Hi friends, welcome to Jayashree சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பாயாசம் வந்து பைனாப்பிள் ஃப்ரூட்டை வச்சு செய்கிறது. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாயாசம் செய்ய ஒரு மீடியம் சைஸ் பைனாப்பிள் நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். எடுத்து தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு 2 பீஸ் அளவுக்கு மட்டும் பாயாசத்துக்கு எடுத்து பொடியாக கட் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு வச்சுருக்கோங்க. அடுத்து பாயாசத்துக்கு தேவையான நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா, கிரேப்ஸு, இந்த அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பைனாப்பிள் வந்து குக்கரில் விசில் வந்து ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து கரண்டியில் வச்சு இந்த அளவுக்கு மசிச்சு விடுங்க. அது கொஞ்சம் சூடு ஆறினவினே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு 50 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆனவுடனே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா, கிரேப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த நட்ஸ் எல்லாம் வந்து ஸ்லோவில் வச்சு கலர்லாம் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. நட்ஸு மட்டும் லைட்டாக ஃப்ரை பண்ணணும். கலர் எந்த அளவுக்கு எந்த நட்ஸோடைய கலருமே சேஞ்ச் ஆகாமல் ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து அதே மீதி இருக்க நெய்யிலேயே வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த பைனாப்பிளை எடுத்து போட்டு ஸ்லோவில் வச்சு தெறிக்கும். ஸோ அதனால் ஸ்லோவில் வச்சு நல்லா கலரி விடுங்க. அந்த பைனாப்பிளில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலரிக்கோங்க. கலரிக்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த சைடு வந்து நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த கொதிக்கிற பால் கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசி அதையுமே ஆட் பண்ணி ஸ்லோவில் வச்சு நல்லா கலரணும். ஜவ்வரிசி போட்டோடனே அடி பிடிக்கும். ஸோ அதனால் ஸ்லோவில் வச்சு நல்லா கலரிக்கிட்டே இருங்க. இந்த சைடு வந்து நம்ம பைனாப்பிள் ரெடி பண்ணி வச்சுருந்த பைனாப்பிளுமே ஓவரால் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதையுமே வந்து ஸ்லோலேயே வச்சு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆனவினே இப்போதைக்கு இந்த பைனாப்பிளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் வந்து சுகர் ஆட் பண்ணுறேன். பைனாப்பிளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சுகரு, பாயாசத்துக்கு இல்லை. ஸோ பைனாப்பிளுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு சுகர் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதையுமே போட்டு ஒரு 5 to 10 minutes வந்து ஸ்லோவில் வச்சு நல்லா கலரி விடுங்க. ஏன்னா அந்த சர்க்கரை போட்டவினே வந்து கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதனால் ஸ்லோலேயே வச்சு நல்லா தண்ணியெல்லாம் இழுத்தவினே எடுத்து ஆஃப் பண்ணி ஃபேன் காற்றுல வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பால் கொதிக்க வச்சு வச்சுருந்தோம்ல, அதில் வந்து இப்போ பாயாசத்துக்கு சர்க்கரை ஆட் பண்ணோம். நான் வந்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க.
உடனே அடி பிடிக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கோம். ஸோ அதனால் அடி பிடிக்கும். அதனால் அதை கைவிடாமல் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலரி விட்டுட்டு ஃபைனலாக வந்து நம்ம வந்து ஏலக்காய் தூள் தேவையான அளவுக்கு வாசனைக்கு ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம ஸ்வீட் செய்யும்போது சால்ட் ஆட் பண்ணோம்னா அது டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சால்ட் ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சிருந்த பாலையும் இந்த பைனாப்பிளையுமே நல்லா ட்ரையாக ஆறணும், ஜில்லுன்னு ஆகணும். அந்த அளவுக்கு ஆறினவினே நம்ம எடுத்து வச்சிருந்த பைனாப்பிள் பால் எல்லாமே ஆறினவினே பைனாப்பிள் எடுத்து அந்த பால் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலரி விடணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலரணும். சூடாக இருக்கும் பொழுது பைனாப்பிள் போட்டோம்னா வந்து பைனாப்பிளில் இருக்க புளிப்பு தன்மைக்கு பால் கண்டிப்பாக திரிஞ்சிடும். ஸோ அதனால் பால் நல்லா ஆறினவினே பைனாப்பிளும் ஆறினவினே தான் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து கலரி விட்டு ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாம் வந்து போட்டு நல்லா கலரி விட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான பைனாப்பிள் பாயாசம் ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.